Excuse me.
Come in, உட்காருங்க.
Thank you. Plan பண்ணபடி எல்லா ஒர்க்கையும் செஞ்சு முடிச்சாச்சு. சந்திரா ஜுவல்லர்ஸ்லேருந்து ஆட் விஷயமா பேச வரதா சொல்லியிருந்தாங்க. இன்றைக்கி அவங்க வரலையா? சாட்டர்டே மார்னிங் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
நோ ப்ராப்ளம், எப்போ வேணா வரட்டும்.
பெருசாக வேறு எந்த ஒர்க்கும் இல்லை. வீட்டில் நாளைக்கு பூஜை இருக்குது, கொஞ்சம் சீக்கிரம் போகலான்னு நினைக்கிறேன். பர்மிஷன் வேணும்.
என்னங்க நீங்கள் பெர்மிஷன்லாம் கேட்டுக்கிட்டு? அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், ஜஸ்ட் இன்ஃபார்ம் பண்ணாலே போதும்.
தேங்க்ஸுங்க.
இன்னும் இந்த வாங்க போங்கங்கிறதெல்லாம் விட மாட்டீங்களா?
பழகிடுச்சு, அதான் உடனே விட முடியல.
எயிட்டி பர்சன்ட் எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. நாளைக்கு அப்பா உங்கள் வீட்டில் வந்து பேசினதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஆக போகிறது கன்ஃபார்ம். இனிமேலாவது என்னை உரிமையோட கூப்பிட பழகிக்குங்க.
உரிமையா? ஓகே, கூப்பிட்றேன். நாளைக்கு அப்பாவோட நீயும் மாவிளக்கு பூஜைக்கு வீட்டுக்கு வந்துரு. ஓகே?
பூஜைக்கா? அது முடியாது,
ஏன்?
அது அப்படிதான்.
அதான் எயிட்டி பர்சன்ட் ஓகே ஆயிடுச்சு, அப்புறம் என்ன? நான் உரிமையோட கூப்பிட்றேன், நீ வர. இல்லை மறுபடியும் மேடம் வாங்க போங்க தான். ஓகேவா?
சரி சரி, நான் வரேன்.
இந்த பூஜைக்கு அப்புறம் நம்ம வீட்டில் நடக்கிற விசேஷம் நம்ம என்கேஜ்மெண்ட்டாக தான் இருக்கும்.
ஏன் உங்க அண்ணன் கண்ணன் கல்யாணம் வரைக்கும் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
சாரி, அதுக்கு இன்னும் பத்து மாதம் இருக்கு. அவ்வளோ நாளாக என்னால் வெயிட் பண்ணிட்டு இருக்க முடியாது. அதுவும் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துக்கிட்டு நோ சான்ஸ், என்னால் முடியாதுப்பா.
Excuse me madam,
come in.
இதில் ஒரு சைன் போடுங்களேன்.
மாவிளக்கு பூஜைக்கு சௌந்தர்யாவை இன்வைட் பண்ணீங்களா? ஏன் கேட்குறேன்னா அவங்க உங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் ஆச்சே.
இல்லை, இது ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும் கலந்துக்கிற பூஜை. இதில் எப்படி சௌந்தர்யாவை? இது ஒன்றும் பெரிய விசேஷம் இல்லையே, ஜஸ்ட்டு ஒரு பூஜை தானே. எல்லாரையும் எப்படிங்க கூப்பிட முடியும்?
ஆமா, சௌந்தர்யாக்கு விஷயம் தெரியுமா? நம்ம விஷயம்தான், நானே சொல்லிடுறேன். சௌந்தர்யா, நானும் இவரும் மேரேஜ் பண்ணிக்கலான்னு இருக்கோம். வீட்டில் எல்லாருக்குமே ஓகே. நாளைக்கு அப்பா சம்பிரதாய முறைப்படி பேச போறாரு.
தெரியும் மேடம், ராகவன் என்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்காரு.
அதானே, நீ அவரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஆச்சே, உன்கிட்ட சொல்லாம இருப்பாரா? ஆனா மேரேஜ் பண்ணிக்கிற ஐடியா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் வந்துச்சு. நான் தான் முதல்ல ப்ரப்போஸும் பண்ணேன். என்ன, என் சாய்ஸ் ஓகே தானே?
சரிதான் மேடம், கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thanks Soundarya. எங்களோட மேரேஜ்க்கு ஃபர்ஸ்ட் இன்விடேஷன் உங்களுக்கு தான். ஏன்னா நீங்கள் ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆச்சே.
அப்புறம் சௌந்தர்யா, நீ ஃப்ரீயா இருக்கும்போது என் ரூம்க்கு வா. உன்கிட்ட பர்சனலாக சில விஷயங்கள் கேட்கணும்.
ஆ, என்கிட்ட வா. என்ன?
நீ வா சொல்கிறேன்.
சரி மேடம், ஃபைல்.
சௌந்தர்யா கிட்ட என்ன பேச போறேன்?
ஒன்றும் இல்லை, அவங்க உங்கள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இல்லை, அதான் உங்களுக்கு என்னெல்லாம் பிடிக்கும் பிடிக்காதுன்னு தெரிஞ்சுக்கலான்னு.
அத நானே சொல்வேனே.
உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு சஸ்பென்ஸாக அசத்துறதானே த்ரில்லு. சரி சரி, டைம் ஆச்சு, சீக்கிரம் போகணும்னு சொன்னீங்கல்ல, கிளம்புங்க.
ஆமால, போகணும். நாளைக்கு பூஜையில் மீட் பண்ணலாம். பாய்.
பாய்.
நீ கவலையே படாத, இது சக்தி.
ம். கம்ப்யூட்டர் காலமா இருக்குமா இது?
ஆமா ஆமா.
இந்த கருமத்துக்கு கடவுள்கிட்ட வேற பெட்டிஷன் போட வந்திருக்காங்க.
ஆமாடியம்மா.
கோதைங்கிற பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டேன்.
சரி,
நீங்க பண்ணி கொடுத்த பிரசாதத்தை பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டேன். வாங்க பிரசாதம் கொடுத்துடலாம்.
ஆ வாங்க.
ஆ கொடுங்க.
இந்தாம்மா. ம், அங்கே உட்காந்து சாப்பிடு.
கண்ணா, பிரசாதம் கொடுக்கறா, போறச்ச வாங்கிட்டு போ.
சரி மாமா.
வாங்கிக்கோங்க.
ருக்கு, நீ பிரசாதம் கொடுத்துன்னு இருந்தா இதோ வரேன்.
கண்ணா, கொஞ்சம் நில்லுடா. ஏண்டா கோயில் பிரசாதத்தை வேண்டான்னு சொல்லலாமா? தப்பு இல்லையா? உன் மனசுல என்ன நினைச்சுட்டு இருக்க?
மத்தவ எல்லாம் எப்படி போனாலும் பரவாயில்ல, தான் மட்டும் நன்னா இருக்கணும்னு நினைச்சு கொடுக்கறதுக்கு பேர் பிரசாதமா? வயத்துல புள்ளோட இருக்கிற கோதை ஆத்து கழிச்சு அவமானப்படுத்திருக்க. எனக்கு வந்த கோவத்துக்கு நேரா ஆத்துக்கு வந்து சண்டை போட்டிருப்பேன். வேண்டான்னு கட்டுப்படுத்திட்டு மன நிம்மதிக்காக கோயிலுக்கு வந்திருக்கேன். யாரால என் நிம்மதி போச்சோ அவ கையாலேயே பிரசாதத்தை வாங்கிக்க சொல்றியா?
யாருடா உன் மனசு நிம்மதியை குலைச்சது? ருக்குவா? அவளை குறை சொல்லாதடா. அவ என்னைக்குமே தனக்காக வாழ்ந்தது இல்லடா. பிரத்தியாருக்காகவே வாழ்ந்து பழகின குழந்தைடாவ. அவ இப்ப யாருக்காக பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கான்னு நினைச்சுட்டு இருக்க? உன் தங்கை கோதைக்காக தான்டா. ருக்குவோட அப்பா கோதையை திட்டுனதுல கோதைக்கும் குழந்தைக்கும் எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற பயத்துல நல்லபடியா பிரசவம் ஆகணுமேன்னு வேண்டிட்டு தாண்டா தொட்டில் கட்டியிருக்கா. அன்னைக்கு கோதை அவமானத்துல ஒரு பிடி சாதம் கூட சாப்பிடாம போயிட்டா. அதுக்கு பரிகாரமா தான் இன்னைக்கு ருக்கு பல பேருக்கு பிரசாதம் கொடுத்துட்டு இருக்கா. அன்னைக்கு அவ அப்பம் பண்ண தப்புக்கு ருக்கு என்னடா பண்ணுவோ? ருக்கு மட்டும் தான் தான் நன்னா வாழணும்னு நினைச்சா தனக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும்னு வேண்டிக்க மாட்டாளா? அதை விட்டுட்டு கோதைக்கு நல்லபடியா பிரசவம் வாங்கணும்னு தொட்டில் கட்டின்னு இருக்கா. உன் தங்கைக்காக வேண்டிட்டு கொடுக்கற பிரசாதம் வேண்டான்னு சொல்லிட்டு போறேன், போ. லோகத்துல அவளை யாருமே புரிஞ்சுக்கலைனாலும் அவ கவலைப்பட மாட்டா. ஆனா நீ மட்டும் புரிஞ்சுக்கலேனா அவளுக்கு லோகமே இல்லடா. ஏன்னா அவளுக்கு லோகமே நீதான்டா.
என்ன சொன்னார் பாட்டி?
ருக்கு, சாரி, நான் புரிஞ்சுக்காம. பிரசாதத்தை கொடு.
சாரி,
இல்லை, நான் தான் சாரி சொல்லணும். இதெல்லாம் கோதைக்காக பண்ணுறேன்னு தெரியாம வேண்டான்னு சொல்லிட்டேன்.
நான் சாரி சொன்னதோட ரீசனே வேற. பிரசாதம் தீந்து போச்சு.
ஓ, பரவாயில்ல. கோதையை உங்கள் அப்பா திட்டினது நீங்கள் எல்லாருமா சேர்ந்து அவமானப்படுத்தினதா தப்பாக நினச்சிட்டேன். என்னை மன்னிச்சிரு.
எங்க அப்பா பண்ண தப்புக்கு நான் என்ன பண்ண முடியும்? நம்ம பெரியவா பண்ற தப்பு தான் நமக்கு தடையா இருக்கு. எனக்கு எங்க அப்பாவோட கோவம், உங்களுக்கு உங்க அம்மாவோட சத்தியம்.
உங்கள் அப்பாவோட எங்கள் அம்மாவை கம்பேர் பண்ணி பேசாத. உங்கள் அப்பா சுத்த மோசம், எங்கள் அம்மா அப்படி கிடையாது.
மாமியும் அப்படிதான்.
கிடையாது. எங்கள் அம்மா மனசால கூட அடுத்த வாளுக்கு தீங்கு நினைக்க மாட்டா, அடுத்த வாள் மனசை நோகடிக்க மாட்டா.
அதை என்கிட்ட சொல்லாதீங்கோ. எத்தனையோ தடவை என் மனசை புண்படுத்திருக்கா. அவ்வளோ ஏன், நான் வந்து ஆட்டோல கூட ஏற மாட்டேன்னு சொல்லிட்டா. இத குறை சொல்லணுன்றதுக்காக சொல்லல, என் மனச அவ சரியா புரிஞ்சுக்கல, அவ்வளவுதான். நான் ஏதாவது தப்பா சொல்லியிருந்தா மன்னிச்சுக்கோங்க.
நம்ம போலாமாடி?
ம்.
வா.
இந்த அயன் பண்றவன ரெண்டு நாளா ஆளை காணோம், எங்க போனான்னு தெரியல.
ஏண்டி, ஆத்துல தான் அயன் பாக்ஸ் இருக்கோ இல்லையோ, நீ ஏன் எடுத்து பண்ண வேண்டியதானே? எதுக்கா அவனெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்க?
புடவைய அவங்கிட்ட கொடுத்து அயன் பண்ணாதான் அயன் பண்ண மாதிரி இருக்கு. அவன் அளவுக்கு என்னால அயன் பண்ண முடியலன்னா.
ம்
ஏண்டா ஆறு மணிக்கு தான் டியூட்டி முடிஞ்சிடுத்துல, சீக்கிரம் வந்தா என்ன?
அம்மா, சிட்டில டிராஃபிக் எப்படி இருக்குன்னு தெரியாதா?
என்ன டிராபிக்கோ, சீக்கிரமா வந்து கோதை அப்படியே வெளியில வாக்கிங் கூட்டின்னு போனா என்ன? புள்ளத்தாச்சியா வேற இருக்காடா, உடம்புக்கு நல்லது.
அதை நீ கூட செய்யலாம், எந்த தப்பும் இல்லை.
என்ன இருந்தாலும் நீ கூட்டிட்டு போற மாதிரி இருக்குமாடா?
இந்தாங்கோ.
அது எப்படி எனக்கும் சேர்த்து?
உங்க குரல் கேட்டுச்சு, அதான் உங்களுக்கும் சேர்த்து கொண்டு வந்தேன்.
பாத்தியாடா, அவ காட்டுற அக்கறையில பாதியாவது நீ காட்டுடா.
எடுத்துக்கோங்கம்மா. அப்பா,
ம் நான் உங்ககிட்ட காஃபி கேட்டேனா? எனக்கு வேண்டாம்.
நான் தான் கேட்டேன், உங்களுக்கும் சேர்த்து கொண்டு வந்திருக்கா, சாப்பிடுங்களேன்.
எனக்கு காஃபி வேணும்னா உங்ககிட்ட கேட்பேன், இல்ல வெளியில போய் குடிச்சிட்டு வருவேன். கண்டவங்க போட்ட காஃபியை குடிக்கணும்னு அவசியம் எனக்கு இல்ல.
ஏன்பா இப்படி பேசுறீங்க? அவ உங்க மாட்டு பொண்ணு தானே, காஃபி வேண்டானா வேண்டான்னு சொல்லலாம்ல, ஏன் தேவையில்லாம இன்சல்ட் பண்றீங்க?
ஏண்டா பொண்டாட்டிய சொன்ன உடனே கோபம் பொத்துண்டு வருதா? அன்னைக்கு மாமனார்னு கூட பார்க்காம நேருக்கு நேர் பேசும்போது பெத்த அப்பனையே பேசுறாங்கிற ரோசம் கொஞ்சம் கூட வரலையே உனக்கு.
இப்ப எதுக்குப்பா அதெல்லாம் பேசுறீங்க? அது முடிஞ்சு போன விஷயம். இப்ப என்ன, அவ உங்க காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா? சொல்லுங்க.
நான் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? என் மேல தப்பு இருந்தா நான் அன்னிக்கே கேட்டிருப்பேன்.
சரி, தப்பு யார் மேலேயும் இல்ல, சூழ்நிலைதான். எல்லாத்தையும் இத்தோட மறந்துருங்கோ. உங்களுக்கு என்னன்னா காஃபி தானே, நான் போய் கொண்டு வரேன்.
தேவையில்லை. அதான் எனக்கு மரியாதை இல்லைன்னு ஆயிப்போச்சே.
அப்பா, உங்க மேல மரியாதை இல்லாம இல்ல. உண்மையை சொல்ல போனா இந்த ஆத்துல நுழைஞ்சதும் உங்களை நான் என் அப்பா மாதிரி தான் நினைச்சேன். ஆரம்பத்திலேருந்தே எனக்கு ஆறுதலா இருந்ததும் நீங்க தான். ரங்கநாதன் அத்தைம்பேர் வீட்டுக்கு கூட்டிட்டு போனதும் அங்க நடந்ததும் தான் பிடிக்கல.
உனக்காக நாங்க எல்லாரும் எவ்வளவோ விட்டு கொடுக்கும்போது எனக்காக நீ விட்டு கொடுக்க முடியாதா?
சாரி, நான் எதை வேணாலும் விட்டு தருவேன், ஆனா என் தன்மானத்தை மட்டும் விட்டு தரமாட்டேன்.
பாத்தேடா உன் பொண்டாட்டி என்ன சொல்லிட்டு போறா பாரு. அவ கையால் நான் எப்படிடா காஃபி வாங்கி குடிப்பேன்? ஒரு ஒரு மாமனாருங்கிற மரியாதை இல்லாம பேசிட்டு போறா. இந்த பாரு, நான் அமைதியா இருக்கிறதுனால எனக்கு கோபம் வராதுன்னு இல்ல. நான் கோவப்பட்டா யாரும் தாங்க மாட்டீங்க. சொல்லி வை.
நாற்பது வயசு ஆயிடுச்சுன்னா ஏதோ ஒரு குணம் வரும்னு சொல்லுவாங்களே, அது அப்பாவுக்கு வந்துருது. ஆள் ஆளுக்கு அவளை இப்படி இன்சல்ட் பண்ணா அவ என்ன பண்ணுவா? அவளுக்குன்னு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்காதா? எப்ப அப்பா இதெல்லாம் புரிஞ்சுக்க போறாரு?
டேய், நீ தாண்டா புரிஞ்சுக்கல. அன்னைக்கு நடந்தது தப்புதான், நான் இல்லன்னு சொல்லல. பெரியவங்க தெரியாம நடந்துருச்சுன்னு விட்டு கொடுத்துட்டு போறதை விட்டுட்டு கோதை பேசுனது தப்புதான். பொம்பளைங்க எப்பவுமே தன்னோட ஆதங்கத்தை வார்த்தையினால வெளிக்காட்டவே கூடாது. அது எல்லா ஆம்பளைங்களுக்கும் கோபத்தை தான் ஏற்படுத்தும். இதுவே கோதை பேசாம இருந்திருந்தா உங்க அப்பாவுக்கே அது தப்புன்னு உறுத்திருக்கும். அவரே சமாதானமாயிருப்பாரு. இனிமேலாவது கோதைய சரிக்கு சரி பேசாம அமைதியா இருக்க சொல்லு. அப்பதான் பிரச்சனை தீரும்.
என்ன ஏகே சார்? ஓ சாரி, இந்த மாதிரி நேரத்தில் உங்களை தம்பின்னு சொல்ல சொல்லிடுறீங்களா, மறந்து மறந்து போகுது. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்க? அப்படியே ஜோதியில் கலக்க வேண்டியதானே?
இது பாருங்க ராமகிருஷ்ணன், நான் அன்றைக்கி உங்களோட சேர்ந்து சாப்பிட்டேங்கிறதுக்காக தினமும் சாப்பிடுவேன்னு நினைக்காதீங்க. அன்றைக்கி ஏதோ மூட் அவுட்டு, நீங்கள் சாப்பிடுங்க, இன்றைக்கி எனக்கு வேணாம்.
என்ன இது செட்டியார் பொம்மையை வச்சு ஏதோ பண்ணுகிறீங்க?
இது செட்டியார் பொம்மையா?
ஆ,
லாஃபிங் புத்தா. இவர் வீட்டில் இருந்தால் அதிர்ஷ்டம் வரும்.
உடஞ்சிக்குது.
நான் தான் உடைச்சேன்.
நீங்கள் தான் உடச்சிங்களா? எதுக்கு உடச்சிங்க?
சொல்கிறேன் ராம்கி அண்ணா, எனக்கு ஏதாவது குறை இருக்கா?
<laughs> என்ன தம்பி நீ, உனக்கு என்ன குறை இருக்குது? பார்க்க ராசா மாதிரி இருக்கிற, கை நிறைய சம்பாதிக்கிற, என்ன மாதிரி ஏழைங்களுக்கு தண்ணி வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துகிற, உனக்கு போய் குறை இருக்குதுன்னு யாராவது சொன்னால் <laughs> சிரிச்சிருவேன் நான்.
இல்லை, எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை.
தெரியும், இந்த உலகத்தில் அனாதையாக இருக்கிறது ரொம்ப கஷ்டம், அது நல்லாவே தெரியுமே.
அது மட்டும் இல்லை, நான் நினச்சது நடக்க மாட்டேங்குது, ஆசைப்பட்டது கிடைக்க மாட்டேங்குது. இது பாருங்க, இந்த பொம்மை கேவலம் இரநூறு ரூபா, யாருக்கு வேணா கிடைக்கும், ஆனால் எனக்கு கிடைக்காது லேஸில். இதுக்குன்னு வரான் வில்லன் சவுத் ஆஃப்ரிக்காலேருந்து. இந்த பொம்மை அவனுக்கா எனக்கான ஒரே சண்டை. கடைசியில் பொம்மையை கீழே தள்ளி விட்டு உடஞ்சி நான் எடுத்துகிட்டு வந்து இப்போ ஒட்டிகிட்டு இருக்கேன்.
தம்பி, வில்லன் அவனா இல்லை நீங்களா? இல்லை, தப்பு செஞ்சவங்கள தானே வில்லன் சொல்லுவாங்க, அதான் கேட்டேன்.
நான் தப்பு செஞ்சேன், செய்வேன். ஏன்? நான் சபிக்கப்பட்டவன், ராசி இல்லாதவன், ஏதாவது நேர்மையாக செய்யணும்னு ஆசைப்பட்டா என்னால் முடியல. நான் ஆசைப்பட்டது கிடைக்கிற வரைக்கும் நான் தப்பு செய்வேன் சார், செய்வேன்.
செய்யலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. நாம் ஆசைப்பட்டது கிடைக்கலன்னா நம்ம தப்பு செஞ்சால் கூட ரைட் தான்.
இந்த லாஃபிங் புத்தா வந்த நேரம் எனக்கு அதிர்ஷ்டம் வருதான்னு பார்க்குறேன்.
ஆ? பார் தம்பி, இத என்ன மாதிரி பாட்டில் பார்த்த உடனே அப்படியே கை தூக்கின்னு சிரிக்குது.
இது அண்ணா அண்ணா கையை கையை கீழே போடுங்க, எனக்கு பயமாக இருக்குது.
ஆ.
என்ன பண்ற ருக்குமா?
ம், மாவிளக்கு போட மாவு பிசைஞ்சுட்டு இருக்க.
நீயுமா?
என்ன நானுமா?
இல்ல, பக்கத்தாத்துல நாளைக்கு மாவிளக்கு போடுறாளாம், நீயும் போடுறியான்னு கேட்டேன்.
அந்த சண்டைக்காரிய பத்தி பேசாதன்னு சொல்லிருக்கேன்ல உனக்கு.
சண்டைக்கு இழுத்தது நீ, அவளை குறை சொல்றியா? ஆமா, சப்பாத்தி பண்றியா?
ஆமா.
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா?
ம், என்ன வேணும் உனக்கு? ஏன் இப்படி தாஜா பண்ற? ஏதோ என்னால வேலை ஆக வேண்டியிருக்கு. சுத்தி வளைக்காம விஷயத்த சொல்லு.
அது ஒன்றும் இல்லடி, கிரிஜா திருப்பதி போறாளாம், என்னையும் கூப்பிட்டா போலான்னு இருக்கேன். பஸ் சார்ஜ் அவ பாத்துக்கிறாளாம். ஆனா கை செலவுக்கு பணம் வேணுமோ இல்லையா? நான் கேட்டா உங்க அப்பா எரிஞ்சு விழுவார். நீ கொஞ்சம் கேட்டு வாங்கி கூட.
ம், இதுக்கு தான் இந்த பீடிகையா? வாங்கி தரேன்.
இப்பவே வாங்கி கொடுத்துடுறே. காத்தால சீக்கிரமா நான் போகணும். காலங்காத்தால போய் காசு கேட்டா உங்க அப்பா எனக்கு சுப்பிரபாதம் பாட ஆரம்பிச்சிடுவார்.
ம், சரி வா. அப்பா, பாட்டி கிரிஜா மாமியோட திருப்பதிக்கு போறாளாம், செலவுக்கு பணம் வேணுமா?
ம், என்ன திடீர்னு?
வீட்டில் நல்ல விஷயம் நடக்கணும்னு வேண்டிக்கிறதுக்காக தான்.
போயிட்டு வரட்டும்பா. இந்த வயசான காலத்துல எல்லாரும் காசி ராமேஸ்வரம் போகணும்னு ஆசைப்படுவா. பாட்டி திருப்பதி தானே போகணும்னு சொல்றா.
எவ்வளோ வேணுமா?
ஒரு இரநூறு ரூபாய் கொடுங்க போதும்.
இரநூறுவா எப்படி போகிறோம்? ஐநூறுரூபாயை வச்சுக்கோங்க. இந்தா, அப்படியே ருக்கு பேரில் ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு அவளுக்கு நல்ல மாப்பிள்ளையாக கிடைக்கணும்னு வேண்டிட்டு வாங்க.
அதுக்கு தானே மாப்பிள்ள போறேன்.
ம் ம் பத்திரமா பார்த்து போயிட்டு வாங்க.
பாட்டி, உனக்கு நல்ல அதிர்ஷ்டம்தான். நீ அப்பா கிட்ட இருநூறு ரூபாய் கேட்ட, அப்பா உனக்கு ஐநூறு ரூபாவே கொடுத்துருக்கா. ம், நீ என்ன செலவு பண்ண போற? இந்த பணத்துக்கு நீ வைகுண்டமே போயிட்டு வந்துடலாம்.
நான் ஏண்டி அங்கெல்லாம் போக போறேன்? நான் போற இடத்துக்கு அஞ்சு அஞ்சும் பத்து ரூபா பஸ் செலவு.
என்ன பாட்டி சொல்ற?
ஆமா, நான் திருப்பதிக்கெல்லாம் போக போறதில்ல, கண்ணன் வீட்டுக்கு தான் போறேன். அங்க நாளைக்கு மாவிளக்கு பூஜை போடுறா. அதைத்தான் உங்ககிட்ட வாய் தவறி சொல்லிட்டேன்.
ம், ஆனாலும் உனக்கு தைரியம் ரொம்ப அதிகம் பாட்டி. திருப்பதிக்கு போயிட்டு வந்தேலே பிரசாதம் எங்கன்னு அப்பா கேட்டா என்ன பண்ணுவ? ஓ, வேற ஏதாவது கோயிலுக்கு போய் குங்கும பிரசாதம் வாங்கிட்டு வந்து ஏன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ணலான்னு பாக்குறியா?
நான் உன் பாட்டிடி, நான் ஏண்டி உன் டெக்னிக்கை ஃபாலோ பண்ண போறேன்? என் டெக்னிக்கே தனி, பர்ஃபெக்டா இருக்கும். இத பார், லட்டு தீநகர் திருப்பதி தேவஸ்தானத்திலேருந்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்கேன். இதைத்தான் நாளைக்கு திருப்பதிக்கு போன பிரசாதம்னு சொல்லி உங்க அப்பா கையில கொடுக்க போறேன். ஆ, இந்த உண்மை எனக்கும் வெங்கடாச்சலபதிக்கும் தவிர வேற யாருக்கும் தெரியாது. இந்தா, நீ எனக்கு பணம் வாங்கி கொடுத்ததுக்கு கமிஷன் வச்சுக்கோ. ம், உனக்கு திருப்பதி போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் லட்டு தரேன்.
ம், நீ என்னையே மிஞ்சிட்ட போ.